வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம வீட்டு எளிமையான லட்சுமி குபேர பூஜை. எல்லார் வீட்லயும் இந்த நேரத்துல பூஜை முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டு முருகர். கொஞ்சம் வாய்ஸ் ப்ராப்பரா இருக்காது. இந்த முருகர் வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா இவரை வந்து நான் மலேசியால பத்துகேவ்ஸ்ல வாங்கினது. அவரோட முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரிச்ச முகமா தெரிவாரு. தெரியுதுங்களா? அன்னபூரணி. அன்னபூரணிய எப்பயுமே அரிசி மேல 1 ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேல அன்னபூரணிய உட்கார வைங்க. அதே மாதிரி அவங்க கரண்டிலையும் ஒரு அரிசியாவது வைக்கிறது ரொம்பவே விசேஷமானது. இன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை நம்மளோட சேனல்ல அதை பத்தின பதிவுகள் தொடர்ந்து போட்டிருக்கேன். கண்டிப்பா நிறைய பேருக்கு இது பயனுள்ளதா இருந்திருக்கும். பூஜை செய்யும் பொழுது இல்ல செஞ்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம சேனல்ல லக்ஷ்மி குபேர பூஜை மந்திரம் இருக்கு, அதை பிளே பண்ணிட்டு பூஜை செய்யுங்க. நம்ம குபேரர் நிறைய பேரு குபேரர் சிலை வந்து எப்படின்னா லாஃபிங் புத்தாவை வாங்கி வைக்கிற ஒரு வழக்கம் ஆயிடுச்சு. லாஃபிங் புத்தா வந்து சிரிச்சுக்கிட்டே கையில ஒரு காயின்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருப்பாரு. அவரு சைனீஸ் வந்து அவங்க லக்கியா அவர் வீட்டுல இருக்கிறதுனால நிறைய லக்கியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக லாஃபிங் புத்தாவை வச்சுட்டு இருப்பாங்க. அது சைனீஸோட வழக்கம். நம்மளுடைய குபேரர் கையில இங்க பாருங்க கீரிப்பிள்ளை இருக்கும், பார்க்க இப்படிதான் இருப்பாரு. இவருதான் குபேரர். மகாலட்சுமி தாயார். நிறைய பேர் வீட்டுல பூஜை செய்ய முடியாம இருந்திருக்கலாம், மனதார வணங்கிக்கோங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பா நீங்களும் லக்ஷ்மி குபேர பூஜைய ரொம்ப சிறப்பா செய்வீங்க. பார்த்துட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் எல்லாம் நிலைச்சிருக்கணும். இப்பதான் நம்ம வீட்டுல பூஜை முடிஞ்சது. அதே போல வலம்புரி சங்கு வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கம் இப்ப கொடுக்குறேன். வலம்புரி சங்கு இந்த மாதிரி அரிசி நிரப்பி அதுக்கு மேல வைக்கலாம். நான் இதுக்குள்ள சாலிகிராமம் விஷ்ணுவோடைய உயிர் அதுலதான் இருக்கு அப்படின்றதால நான் விஷ்ணுவை ரொம்ப ரொம்ப வந்து நேசிக்கிறவங்க. விஷ்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சாலிகிராம கல்ல நான் பூஜை பண்ற வழக்கம் உண்டு. அதே மாதிரி மகாலட்சுமியுடைய ஸ்வரூபமும் வலம்புரி சங்கு, அதனால மஞ்சளும் வச்சிட்டு இருக்கேன் அதுல. அவங்க ரெண்டு பேருமே இணைந்து வாசம் செய்யற வலம்புரி சங்கு வீட்டுல இருக்கும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜி வராது முதல்ல வீட்டுல. அதே மாதிரி நம்மளுடைய முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி ஒண்ணு, அதாவது இது உட்டன்ல இருக்கிற ஒரு பணப்பெட்டி மாதிரி. இதுல சகல செல்வங்களும் இருக்கணும். இதுல தங்கம், உங்களால முடிஞ்சா தங்கம், சின்ன வெள்ளி நாணயம், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சோழி, தாமரை விதை, இந்த செட் 9 பொருட்கள் சேர்ந்து செட் இருக்கு. இதை பத்தின ஒரு பதிவு நான் போடுறேன் தொடர்ந்து. இதை நீங்க வைக்கும்போது வீட்டுல வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். இதை வந்து நீங்க கடைகள்ல, அதாவது சொந்தமா தொழில் செய்யறவங்க கடைகள்ல வைக்கலாம். தொழில் மந்தமா போயிட்டு இருக்கு அப்படின்றவங்க அதை செய்யலாம். அடுத்தது குலதெய்வத்திற்குன்னு சொல்லிட்டு எப்பயுமே குலதெய்வம் தெரிஞ்சிருந்தாலும் சரி, குலதெய்வம் தெரியல நாங்க எப்படி வைக்கலாம் குலதெய்வ சொம்பு, இது சைஸ் நிறைய பேர் டிஃப்ரென்ஸ் வருது. என்னுடைய பூஜை அறை வந்து சின்னதா இருக்கிறதுனால அதுக்கேற்ற நான் வச்சிருக்கேன். பெண் தெய்வமா இருந்தா மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு வைங்க.
அதே உங்க குலதெய்வம் ஆண் தெய்வம், எனக்கு சாமி பேர்லாம் தெரியாது, ஆனா ஆண் தெய்வம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இதை போட்டு குலதெய்வமா நினைச்சு வழங்கும் பொழுது நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில நிறைய தடைகள் இருந்திருக்கும். குலதெய்வத்தை வணங்காத போது நம்மளுக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது எடுத்தாலும் தடை. ஒரு தொழில் தொடங்குறீங்க, நல்லா போகிற மாதிரி இருக்கும், சடனா என்னன்னு தெரியாது, தடை. இந்த மாதிரி இருக்குன்னா குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்ப என்னோட குலதெய்வம் மதுரை வீரன். இப்ப எனக்கு தெரியுது, தெரியறதுனால நான் அதுக்கேத்த மாதிரி சந்தனம் போட்டு பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு வச்சிருக்கேன். அவருக்கு சாத்துற மாதிரியான மலரையும் அதுல வச்சிடலாம். அடுத்தது எப்பயுமே நம்ம செய்யற தீர்த்தம் ஏலக்காய் லவங்கம் போட்டு ஒரு சின்ன வெல்லம் கட்டி போட்டு நீங்க வைக்கலாம். அதே மாதிரி குபேரருக்கு எதிரில் குபேரர் பார்த்தபடி, நான் எப்பவுமே குபேரர் தினமும் பூஜை அறையில இருக்கும். லக்ஷ்மி குபேர பூஜை அன்னைக்கு தான் குபேரரை எடுத்து வணங்குற வழக்கம் அப்படின்றது கிடையாது. தினமுமே மகாலட்சுமி தாயாரும் குபேரரையும் வணங்குற வழக்கம் உண்டு. அவர் பார்க்கிற இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவருடைய திசை வடக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அவர் பார்க்கும் பொழுது என்னென்னலாம் இருக்கு பாருங்க. முதல்ல நாணயங்கள், அடுத்தது வீட்டுல தானியங்கள் குறைவாம இல்லாம இருக்கணும். அதனால ஒரு கட்டி உப்பு, அரிசி, துவரம் பருப்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த மாதிரி 5 பொருட்களை வச்சிருக்கேன். நீங்க 5 பானை கூட வைக்கலாம், அதுவும் சிறப்பானதுதான். நீங்க இந்த பூஜை அறையை பார்த்தா தெரியும், சின்னதா இருக்கிறதுனால என்னால அதிகமா வைக்க முடியாது. அந்த மாதிரி வச்சோம்னாலும் பூஜை அறையில நிறைய பேருக்கு வழக்கம் என்னன்னா நிறைய சுவாமி சிலைகளை வச்சிருப்பாங்க, மெயின்டைன் பண்ண முடியாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அத்தனை சுவாமி சிலைகளுக்கும் நெய்வேத்தியம் அதுக்கேத்த மாதிரி வைக்கணும். அதனால உங்களுக்கு எவ்வளவு இடம் இருக்கோ வசதி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி பூஜை அறையில தேவையான சுவாமி படங்களை நீங்க வணங்குற உங்களுக்கு இஷ்டமா இருக்கிற தெய்வங்களை, இப்ப என்னோட கணவருக்கு ரொம்பவே முருக பக்தி அதிகம். முருகரையும் மேல்மருவத்தூர் அம்மனையும் ரொம்ப விரும்பி வணங்குற வழக்கம் உண்டு. அதனால அவருக்குன்னு ஒரு இடம், அவர் வந்து காலையில முருகரை வணங்கிட்டு போறது அவருக்கு ரொம்ப விசேஷமானது. நிறைய பேர் முருக பக்தர்கள் இருப்பீங்க, விஷ்ணு பக்தர்கள் இருப்பீங்க. அவங்களோட இஷ்ட தெய்வம் குலதெய்வம். குலதெய்வம் தெரிஞ்சா குலதெய்வம் சிலை வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்க இந்த மாதிரி சின்ன பாத்திரத்துல குலதெய்வத்துக்கான பொருட்களை போட்டு அதை குலதெய்வமா வணங்கலாம்.
அதே மாதிரி இந்த நவரத்னங்கள் ஸ்வர்ணங்கள் இருக்கிறதுக்கு எதிரில் வந்து கண்ணாடி ஒண்ணு இருக்கணும். இதே மாதிரி செல்வ செழிப்போட என்னைக்குமே நம்ம வீடு இருக்கும் அப்படின்னுட்டு ஐதீகம். அதே மாதிரி நீங்க புதுசா வீடு கட்டி புதுசா குடுத்தனம் போயிருக்கீங்க அப்படின்னா தாய் வீட்டுல இருந்து கொடுக்கறது நிறைய பேர் எப்படி கொடுப்பாங்கன்னா 5 சுவாமிகள் கொண்ட படம் கொடுப்பாங்க. அதாவது விநாயகர், முருகப்பெருமான், பெருமாள், லக்ஷ்மி, சரஸ்வதி இருக்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஆனா அதை கொடுத்தாலும் சிறப்பு தான். அதோட இந்த மாதிரி மகாலட்சுமி தாயார் பச்சை புடவை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வர மாதிரி தாய் வீட்டுல இருந்து கொடுத்தாங்கன்னா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ன்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வீட்டுக்கு நீங்க குடுத்தனம் வந்ததுல இருந்து நீங்க நல்ல செல்வ செழிப்பா வளர்ந்துகிட்டே வருவீங்க. அதனால இனிமே யாராவது புதுசா குடுத்தனம் போறீங்க, உங்க அக்கா போறாங்க, இல்ல தங்கச்சி யாராவது போறாங்கன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு எடுத்து கொடுங்க. குடுக்கறவங்களுக்கும் நல்லது, வாங்குறவங்களுக்குமே ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி வீட்டுல கோமாதா சிலை நம்ம எவ்வளோ விஷயங்களுக்கு காசு செலவு பண்றோம். உங்க பூஜை அறையில இருக்கிற இடத்துக்கு ஏத்த மாதிரி சிலையோட சைஸ் வாங்கிக்கோங்க. இப்ப என்னோட பூஜை அறையில இது வந்து காசிக்கு போயிட்டு வந்து கொடுத்தது, என் மாமியார் கொடுத்தாங்க. இதுல நம்ம பார்த்து வாங்க வேண்டியது வந்து கோமாதா சிலையில ஒவ்வொரு சிலைக்கு ஒவ்வொரு விதம் இருக்கு. கோமாதா சிலை வாங்கும் பொழுது ஒண்ணு முக்கியமா பார்க்கணும். இப்போ இந்த கோமாதா சிலையில முன்னாடி லக்ஷ்மி இருக்காரு, பின்னாடி கணபதி இருக்கு. நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். பின்னாடி பாருங்க, கணபதி, விநாயகர் இருக்காரு. சில கோமாதா சிலைகள்ல எப்படி இருக்கும்னா முன்னாடி கணபதி, பின்னாடி மகாலட்சுமி. கோமாதா சிலை வாங்கும் பொழுது கட்டாயமா நம்ம பார்க்க வேண்டியது முன்பக்கம் மகாலட்சுமி இருக்கணும். அப்பதான் நம்மளால இந்த மாதிரி வைக்க முடியும். இல்லைன்னா நம்ம மகாலட்சுமி பின்னாடி இருந்தாங்கன்னா சிலைய பின்பக்கமா திருப்பி வைக்க வேண்டியதா இருக்கும். அதனால வந்து மகாலட்சுமி முன்பக்கம், அதாவது கோமாதாவுடைய முகமும் மகாலட்சுமியும் கன்றும் நம்மளுக்கு ஒன்னா இருக்கிற மாதிரி தெரியிற மாதிரி இருக்கிறது ரொம்பவே சிறப்பானது. இனிமே யாராவது கோமாதா சிலை வாங்குறீங்கன்னா இந்த 3 விஷயத்த பாருங்க. முதல் விஷயம், கோமாதா சிலையில முன்பக்கம் மகாலட்சுமி இருக்கணும். அடுத்தது கன்று பார்க்க விசிபிளா தெரியணும். மூன்றாவது அதனோட முக அமைப்பு பார்க்கறப்பவே சாந்தமா அழகா தெரியிற மாதிரி முக அமைப்பு வாங்குங்க. அடுத்தது வீட்டுல பூஜை அறையில முக்கியமா வைக்கணும் அப்படின்னா இருக்காரு பாருங்க, யானை, அதாவது விநாயகருடைய சொரூபம். இதை வைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மாதிரி தும்பிக்கை தூக்குன மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை வைக்கும் போது என்னன்னா வீட்டுல வந்து உங்களுடைய செல்வ வளம் வந்து மேலோங்கி நிற்கும். அதனாலதான் தொழில் செய்யற இடத்துலயுமே இந்த மாதிரி தும்பிக்கை தூக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வாங்கி வைக்கிறது ரொம்பவே விசேஷமானது. அதே மாதிரி வாஸ்து தோஷம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்றவங்க இந்த மாதிரி வாஸ்து பகவானுடைய போட்டோ வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு நீங்க அதுக்கான பூஜைகளை நீங்க செய்யும் பொழுது வாஸ்து பகவானே போற்றி அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த மாதிரி செய்யறதுனால வாஸ்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். பெரிய வாஸ்து தோஷத்துக்காக ஆளை கூட்டு வந்து வீடை மாத்தி அந்த மாதிரிலாம் நிறைய பேரால தொடர்ந்து செய்ய முடியாது இல்லைங்களா? செய்ய முடியறவங்க செஞ்சுக்கோங்க, முடியாதவங்க வாஸ்து பகவான இந்த மாதிரி பூஜை அறையில வச்சு வாஸ்து எந்திரம் வைக்கிறாங்க, அதையும் பூஜை அறையில வச்சு பயன்படுத்தலாம். இப்ப நான் இதுக்கு மேல ஒரு டைல்ஸ் வச்சிருக்கேன். குபேர எந்திரத்தை பச்சை இந்த அக்ரலிக் பெயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுல பெயிண்ட் பண்ணியாச்சு. 4 பக்கமே ஸ்ரீன் போட்டு அந்த எண்ணிக்கைகளை போடணும். இதுல ஒரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குபேர எந்திரத்தை எந்த சைட்ல நீங்க கூட்டினாலும் 72 வரும். குபேரனுக்கு விசேஷமான எண், அதனால எந்த திசையில கூட்டினாலும் 72 வரும். அதே மாதிரி குபேரனுக்கு தனியா இப்போ எந்திரம் வச்சு பூஜை பண்றீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து ரொம்பவே விசேஷமானது. 1 ரூபாய் நாணயத்தை விட 5 ரூபாய் நாணயம் வைங்க. அதே மாதிரி 50 ரூபாய் நோட்டு, 500 ரூபாய் நோட்டு, ஏன்னா அவருக்கு 5ன்றது வந்து ரொம்பவே விசேஷமான நம்பர். இங்க எங்களுக்கு வந்து மல்லிப்பூலாம் சரளமா கிடைக்காது எங்க ஊர்ல. அதனால வந்து அதிகமா கிடைக்கிற சாமந்தி பூ, அதே போல இந்த பிங்க் கலர்ல வர பூ ரொம்ப நிறைய கிடைக்கும். அதனால இந்த மலர்களை தான் நான் அதிகமா பயன்படுத்த முடியும். உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்தா தாராளமா கேட்கலாம். எல்லார் வீட்லயும் பூஜை முடிஞ்சதா? பூஜை செஞ்சீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போடுறதா இருக்கு, லைவ் போட முடியல, உடல்நிலை சரியில்லாம இருந்தது. அதே போல வந்து இப்ப அப்பார்ட்மெண்ட்ஸ் லைஃப் அப்படின்றதுனால எப்படின்னா எங்களால கோலம் போட முடியாது அந்த அளவுக்கு. அதனால நாங்க எப்படின்னா பெயிண்ட்ல பார்க்க அலங்காரமா இப்ப மஞ்சள் பூசி இருக்கேன் வாசல்ல, ஆனா அக்ரலிக் பெயிண்ட்ல ஒயிட்ல நார்மலா பெயிண்ட் பண்ணியாச்சு. அதுக்கு மேல வாசல் படி மேல மஞ்சள் பூசியிருக்கேன். இங்க பாருங்க, ஒரு ஒரு வாசப்படியும் ஒட்டி ஒட்டி இருக்கு. அதனால நம்ம வீட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு கலையாம எப்பவுமே பெயிண்டிங்ல கோலம் இருந்தா நல்லா இருக்குமே.
அப்படின்றதுக்காக பெயிண்ட்ல போட்டிருக்கேன். அதே போல இங்க மாட விளக்கு அப்படின்னு வைக்கிறதுக்கான தனி அமைப்பு இல்லாததுனால விநாயக பெருமான். அடுத்தது நம்மளால முடிஞ்சது வாசல் வந்து ரொம்ப அலங்காரமா இருக்கணும் எப்பயுமே. அதனால எளிமையா என்னென்ன அலங்காரம் என்னால செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருக்கேன். மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ள இந்த படி வழியா தான் வரணும். அதனால படியை அலங்காரமா பூக்கள் போட்டு இந்த மாதிரி கோலங்கள் போட்டு வைக்கிறது ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்க. அதே மாதிரி பூஜை நீங்க பூஜை பண்றப்ப கதவுகள் திறந்தே இருக்கட்டும். பின்புற கதவு, அதாவது பால்கனியா இருக்கலாம், அதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி வீட்டுல நல்ல நறுமணம் வேணும், நல்ல நறுமணமா இருக்கணும் வீட்டுல அப்படின்னா இந்த மாதிரி காம்பூர் டிஃப்யூசர் இருக்கும். இதை வாங்கிக்கிட்டீங்கன்னா இங்க பாருங்க, மேல கற்பூரம் வச்சிருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமா வீடு, இது பச்சை கற்பூரம் வச்சிருக்கேன், அதுவே இது பாருங்க இப்படி ஆயிருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு இதுவே கொஞ்சம் கொஞ்சமா எவாப்ரேட் ஆகுறப்போ நல்ல ஸ்மெல், வீடு ஃபுல்லா கற்பூர வாசனை அவ்வளவு நல்லா இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு வரவங்களுடைய ஒவ்வொரு கண்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்ம சேனல்ல இருக்கிற சாங் போயிட்டு இருக்கு, சொல்ல முடியாது. அதனால எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில்ல எலுமிச்சம்பழம் போட்டு வைங்க. குபேரருக்கும் இந்த லாஃபிங் புத்தாவுக்கும் தான் நிறைய பேரு ரெண்டும் ஒரு சிலை தான் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. இவர் லாஃபிங் புத்தா. சைனீஸ் வந்து இவங்களை ரொம்ப ஒரு லக்கி, இவர் வீட்டுல இருக்கிறதுனால ரொம்ப லக்கி, நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு அவங்களுடைய அது ஒரு பிலீஃப். நம்மளோடது வந்து குபேர சிலையை வச்சு வழிபடுறது வழக்கம்.
அதே போல சொன்னது போல இதே பாருங்க, பாருங்க மேல இந்த யானை வந்து ரொம்பவே இந்த மாதிரி தும்பிக்கை தூக்கி இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. வீட்டுல செல்வ வளம் வந்து ஓங்கி இருக்கும். இது வரையிலும் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் கொடுங்க. தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனல்களை பாருங்க. நன்றி, வணக்கம்.